ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சுவையான ஆட்டுக்குடல் கறி குழம்பு பண்ணிடலாம். இது பண்ணுறதுக்கு குடலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போது கடாயில் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா சூடான அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சிருந்த குடலை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து குடலை இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தை மாற்றிட்டு ஒரு அஞ்சு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் கடலை பருப்பை நல்லா வாஷ் பண்ணி ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடான அப்புறம் கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. பட்டை வகை சேர்த்துக்கோங்க. குடல் குழம்பு வச்சா நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் பட்டை சேர்த்துருக்கேன். வெங்காயம் பெரிய சைஸ் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணி வச்சிருந்த குடலை இதை சேர்த்துக்கோங்க. ஆட்டுக்குடல் சாப்பிட்றதுனால உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சி கொடுக்கும். வயிற்றுப்புண் வாய்ப்புண் நல்லா ஆறி வரும். இப்போது இதுக்கு தேவைக்கேற்ப மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். நான் சின்ன குடலை எடுத்துருக்கேன், காரத்துக்கேற்ப சேர்த்துருக்கேன். உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது நம்ம இதில் ஊற வச்ச கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஆட்டுக்குடல் குழம்புலாம் பண்ணும்போது இந்த மாதிரி கடலைப்பருப்பு சேர்த்து செஞ்சு பாருங்களேன், சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும், மனமும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு மிதமான ஃப்ளேமில் ஏழு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரைக்கிறதுக்கு அரை மூடி திருவே தேங்காய் திருவல், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, தண்ணி தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆட்டுக்குடலும் கடலைப்பருப்பும் சேர்த்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துருக்கோம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் அரைச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். வீடியோ ஃபுல்லாக இந்த ரெசிபியை பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. தேங்காய் விழுது சேர்த்துட்டு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இன்றைக்கி நம்ம சுட சுட ஆட்டுக்குடல் கடலை பருப்பு போட்டு ஒரு சூப்பரான குழம்பு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ரெசிபி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.